Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி காணாமல் போன ஒரு ஜேர்னலிஸ்ட் மதன் அவர் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு வீடியோவை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காரு. அதுதான் முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு காணொலியை அவர் வெளியிட்டிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு சிறிதாக அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த வகையில் பதிவு செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. முதல் விடயம் என்ன அப்படின்னா, அதில் வந்து பலரும் இருக்காங்க, பலதரப்பட்ட அனைவருமே வந்து நமக்கு தெரிந்த முகமாக இருக்காங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள் பரப்ப யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் இவங்க யார் யார் அப்படிங்கிறது அதிகபட்சமாக. ஏன்னா இவர்கள் எல்லாருமே வந்து சமூக வலைதளங்களில் கொஞ்சம் அதிகமான பாப்புலாரிட்டி உடைய ஒரு நபர்களாக தாங்க இருக்காங்க. அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கான பணங்கள் வந்து கைமாறுவது, அப்புறம் மோதிரம் இருக்கிறது, ஸ்மார்ட் ஃபோன்ஸு, அப்புறம் அவங்க உயர்தர மது குடிப்பதுங்கிற விஷயம்லாம் நடந்தது. இது வந்து எதற்காக நடந்தது அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. அதுதான் ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி இருக்குது. ஆனால் அது எதற்காக அப்படிங்கிற எந்த விஷயமும் நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. திமுகவுக்கு எதிரான ஒரு பொய் செய்திகளை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக லட்சக்கணக்கில் பணம் செலவழித்திருக்காங்க பாஜக அப்படிங்கிறதும் சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதன் தமிழ் மாதேஷ்லேருந்து ராஜவேல் நாகராஜன், ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிராக பொய் செய்திகளை பரப்ப அவங்க பணம் பெற்றது அம்பலமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. இது ஜூனியர் விகடன் அவர்கள் வந்து பதிவு செய்தது. அந்த இடத்துல வந்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் துரைசாமி, அப்புறம் வந்து கிஷோர், அது இருக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும். அது எல்லாத்துக்கும் ஹைலைட்டாக ஒன்று இருக்குது, அதை தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அவர் யாருன்னா ஒரு சேட்டலைட் ஊடகத்தில் இருக்கக்கூடிய சத்தியம் தொலைக்காட்சியுடைய நிருபராக இருக்கக்கூடிய முக்தார் அவர்கள் அந்த இடத்துல இருக்கார். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டுங்க. காரணம் என்ன அவர் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் மிகப்பெரிய உத்தமன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக எல்லா இடத்துலையும் பேசிக்கிருப்பார். ஆனால் நீங்கள் என்னென்ன இங்கே அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தார். அது அவரோட விருப்பம். இப்போ இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். விஷயம் என்னென்னா, அது அவர்களோட விருப்பம். அவங்க வந்து காசு வாங்குறாங்க, அதுக்கப்புறம் காசு கொடுக்காங்கிறதோ வேறு ஏதோ ஒன்று பேசுகிறாங்க. நம்ம அவங்களுடைய கருத்தியல் ரீதியாக மோதுறோன்னா ஓகே. ஆனால் அவர்கள் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஒரு இடத்துல அவங்க மீட் பண்ணி பேசிக்கிறாங்கன்னும் போது அந்த இடத்துலையும் நான் கேமரா வச்சு ஷூட் பண்ணுவேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாலுமே நீங்கள் கேமரா வச்சு ஷூட் பண்ணால் அவங்க எப்படி நார்மலாக பேச முடியும்? ஒரு பயத்துக்குள்ளாக்கி அவங்கள வந்து நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறதுலாம் எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல போனோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தனிநபரும், நான் உட்பட இப்போ பேசக்கூடிய எல்லாரோட தனிநபரும் உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து நாங்கள் கேமராவில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களோட நடவடிக்கை அனைத்தும் நாங்கள் கேமராவில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பதிவு பண்ணால் வீட்டுக்குள்ளே அடங்கி கொரோனா வந்த மாதிரி தான் இருக்க முடியுமே தவிர வேறு எதையும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நான் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு சில பேருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கருத்தில் அதை எப்படி நீங்கள் சொல்லலாம், அவர் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய முகத்தை அம்பலப்படுத்தியிருக்காருன்னு தோணலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க குடிக்காரங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க காசு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் இப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னா அது சரியாக இருக்குமான்னு மட்டும் யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் பிரபலமான அந்த நபர்களை மட்டும் குறிவைத்து அவர் எடுத்து போடுவதன் நோக்கம் என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் வந்து சாதாரணமாக எழும்பக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இருக்கிறது. நீங்கள் வந்து எடுத்து போடுறது மட்டும் கிடையாதுங்க. அவர்கள் ஒரு இடத்துக்கு வராங்க, நீங்கள் எடுத்து போட்டீங்க, சரி ஓகே, அதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அப்போ மன்னிப்பு கேட்டால் இதெல்லாம் மாறிடுமா மறைந்துருமாங்கிறது தெரியல. ஒன்றரை வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கேட்டால் இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணாங்கிறீங்க. ஓகே, இது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, நம்ம ஏற்றுப்போம். அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், இவரோட முகத்திரையை கிழித்துட்டார் அப்படிங்கிறத நானும் நம்புறேன்னு கூட வச்சுங்க. ஒரே ஒரு கேள்வி, இது எந்த வகையில் மக்களுக்கு பயனானது? இது எந்த வகையில் மக்களுக்கு பயனுள்ளதாக சென்றடையும்? இந்த செய்தியால் எந்த மாதிரியான மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் மேம்பட போகிறாங்க, எந்த மக்கள் வந்து இதை நினச்சி சந்தோஷப்பட போகிறாங்கங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. இது அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை மக்களுக்கு ஆதரவாகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயன்படுதா? நேற்றைய தினம் என்எல்சி விஷயத்துக்காக நம்ம போராட்டம் நடத்தியிருந்தோம், அந்த நில அகபரி அபகரிப்புக்கு சம்மந்தமாக. அது சம்மந்தமாக வந்து எதனா ஒன்று பேசிட்டு கொஞ்சம் கொண்டு வரலான்னு பார்த்தா பொசுக்குன்னு ஏதோ ஒரு நியூஸ்ன்ற மாதிரி போட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சா நமக்கு எவ்வளோ கோவம் வரும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு சாதாரண மக்களாக இருந்து நம்மளுடைய வலியை நேற்றைய தினம் சொல்லி வச்சுருக்கோம், எல்லாரும் அது சம்மந்தமாக பேசுகிறாங்கன்னும் போது இன்றைய தினம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா இந்த யூடியூபர் இப்படியா, இந்த யூடியூபர் இப்படியான்னு சொல்லி பேசினா அது எந்த வகையில் பயன்? புரளி பேசுவதை ஏற்றுக்கொண்ட சமூகம் விளங்காதுங்கிறத அண்ணன் seeman அவர்கள் எல்லா இடங்கள்லையும் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தான் கேடி ராகவன் அப்போ அண்ணன் பேசும்போது எல்லாரும் வந்து பத்தியா அவர் இப்படி பேசுகிறாரு, ஏன்னா அவரோட வாழ்க்கையில் அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டேய், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒருத்தன் பேசினதை எடுத்து தூக்கிட்டு வந்து கே அவனோட கருத்தியலுக்கு பதில் சொல்கிறான். அவன் பிஜேபிக்காரன், அவனுக்கு கருத்தியலே இருக்காது. நம்ம நேரடியாக அவனை எப்படி திட்டணுமோ அப்படி திட்டிக்கலாம். அதை விட்டுவிட்டு அவனோட வீட்டில் அவன் பேசுகிறத கேமராவில் வீடியோ எடுத்து அதை தூக்கி போட்டுலாம் அந்த மாதிரியான ஒரு பொழப்பு தேவையா? அதுக்கு வேறு ஏதாவது ஒரு பொழப்பு பார்த்துட்டு போகலாமே. தயவு செய்து இந்த மாதிரியான விடயங்கள்ல தமிழ் தேசிய பிள்ளைகளை யாரும் வந்து கேலி கிண்டல்கள் பண்ணி அதை பெருசாக்குறது வேண்டாம். நீங்கள் அது இல்லாமலே பேசு தமிழை பேசல இருக்கிற சம்பவம் பண்ண முடியும். ஆதன் தமிழை நம்ம கிழிக்க முடியும். யாராக இருந்தாலுமே அவங்க பேசுகிறத வச்ச முக்தார்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே தேவை கிடையாது, அவர் பேசுகிறத வச்சே தெரில அது எப்பேற்பட்ட ஒரு தரத்துடன் நடந்து கொண்ட ஒரு ஆள் அப்படிங்கிறது. அதனால் நம்ம இதை வைத்து தான் பேச வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவர்கள் மக்களுக்கு எதிராக எது பேசுகிறார்களோ அதை எல்லாத்தையுமே நம்ம வச்சு கலாய்க்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து பேசுகிறதுங்கிறது என்னால் அறவே ஏ ஏற்புடையதாக இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.